இந்தியாவிலேயே சிறந்த எதிர்க்கட்சி திமுக தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. அதை யாரும் வந்து மறுத்து பேச முடியாது. ஏன்னா ஒரு பிரச்சனையை எடுத்து அரசியல் செய்யறதுல திமுகவை பார்த்து தான் மற்ற கட்சிகள் எல்லாமே கற்றுக்கணும். அதை எப்படி வந்து அரசியல் செய்யணும், எப்படி மக்களுடைய கோபத்தை தூண்டி விடணும், எப்படி மீடியாவை யூஸ் பண்ணணும், எப்படி வந்து செலிபிரிட்டிஸை யூஸ் பண்ணணும், இது எல்லாத்தையுமே வந்து கரைச்சி குடித்தவங்க யார் அப்படின்னா திமுக தான். அதில் வந்து யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. நம்ம வந்து விருப்பு வெறுப்புகள் தாண்டி தான் வந்து இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். அதே மாதிரி டேமேஜ் கண்ட்ரோல். இப்போது ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ஆட்சிக்கு வந்து ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு, ஆட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பெயர், இதை வந்து எதிர்க்கட்சிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. இப்படியான சூழலில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது, அதில் எப்படி வந்து ஆளும் கட்சிக்கான டேமேஜை வந்து கம்மி பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து அதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் கடந்த 2 நாட்களாக அஜித்குமார் கொலைக்கு பிறகு தமிழகத்தில் நடைபெற்ற சம்பவங்கள். திமுக அரசு அதை எப்படி எதிர்கொண்டது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். திருபுவனம்ல ஒரு கோயிலில் தற்காலிக காவலராக இருந்த அஜித்குமார் என்பவரை தனிப்படை காவலர்கள் அடித்தே கொலை செய்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. என்ன சம்பவம், எப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் நான் இங்கே பேச போகிறது வந்து ஒன்லி பாலிடிக்ஸ். இதை வைத்து இங்கே என்ன அரசியல் நடந்தது, என்ன அரசியல் நடந்திருக்கணும், எதிர்க்கட்சிகள் எங்கே தவற விட்டாங்க, இதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடித்தது. அடுத்த நாளே வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த பிரச்சனை வந்து இன்னும் பூதாகரமாக வெடிக்குது. ஏன்னா அஜித்குமார் அப்படிங்கிற ஒருத்தரோட மரணம் மட்டும் இல்லை, அது போக திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா 24 காவல்துறை மரணங்கள், லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் வந்து எடுத்து போட்டாங்க. உயர்நீதிமன்றத்திலேயே இந்த வாதம் வைக்கப்பட்டது. அப்போ திமுக அரசுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரஷர், அதுவும் எலெக்ஷன் நெருங்கி வர நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை இந்த பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ திமுக தரப்பு முதல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் காவல்துறை அதிகாரிகள் கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரியும், இங்கே வந்து கஞ்சா, போதை மருந்து விற்பனை, அதிகாரிகளுடைய அதிகார துஷ்பிரயோகம் எதையும் வந்து நான் வந்து விட்டுற மாட்டேன், நான் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி முதல்வர்கிட்டேருந்து ஒரு அறிக்கை வந்ததா மாதிரியும் வந்து செய்திகள் வந்ததை நம்ம பார்த்தோம். இது எதற்காக அப்படின்னா, இந்த நடந்த சம்பவத்துக்கும் முதல்வருக்கும் சம்பந்தம் இல்லை, இது வந்து அதிகாரிகள் செய்த தவறு, இது வந்து முதல்வர் வந்து அதை தட்டி கேட்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேட்டிவை மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம எல்லாருமே என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, யார் யாரோ வந்து காவல்துறையை கையாளுறாங்க, யாரோ ஒருத்தர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. எல்லாருமே அதைத்தான் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து திமுக என்ன பண்றாங்க, காவல்துறை முதல்வர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, ஆனா இது வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகள் செய்த தவறு, ஸோ அந்த தவறுக்கு முதல்வர் நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் நெரேட்டிவை அவங்க செட் பண்ணாங்க. அன்னைக்கு இரவே வந்து என்ன நடந்தது அப்படின்னா, இறந்த அஜித்குமார் வந்து போலீஸ்லேருந்து தப்பி ஓடுற போது காக்கா வலிப்பு வந்து இறந்து போனார் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸோடைய முதல் தகவல் அறிக்கையில் ஒரு தகவல் வந்ததாக செய்திகள் கசிய விடப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எஃப்ஐஆரில் என்ன இருக்குது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. அது ஜஸ்ட் ஒரு நியூஸ் மாதிரி வந்து கசிய விடப்பட்டது. ஆனால் அது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த நியூஸ் அப்படியே நிறுத்திட்டாங்க. அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தனிப்படை காவலர்கள் அஜித்குமாரை அடித்து கொலை செய்த அந்த தனிப்படை காவலர்கள் அத்தனை பேரையுமே முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அவங்க எல்லாரையுமே வந்து கைது பண்ணுறாங்க. இது வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு நடந்தது. செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு வந்து மறுபடியும் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு தெரியும், திமுக அரசுக்கு தெரியும். இப்போ அவங்க என்ன பண்றாங்க, முன்னாடியே வந்து டிஎஸ்பி எஸ்பி ரெண்டு பேரையுமே வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. அதாவது இந்த காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திடுறாங்க. ஸோ இந்த தகவலும் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தப்படுது. ஆனாலும் நீதிமன்றத்துடைய கேள்விகள் எதற்குமே வந்து தமிழக அரசால பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நீதிபதிகள் ரொம்ப கிடுக்கிப்பிடி கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு இயக்குனர் யார், யார் சொல்லி தனிப்படை அமைக்கப்பட்டது, யார் சொல்லி அஜித்குமார் தாக்கப்பட்டார், எப்படி எஃப்ஐஆர் இல்லாம நீங்க வந்து அஜித்குமாரை கஸ்டடியில் எடுத்தீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்காம எதற்காக வெளியில வச்சு விசாரிச்சீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை நீதிபதிகள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழக அரசு வழக்கறிஞரால் எந்த பதிலும் சொல்ல முடியல. ஸோ அந்த இடத்துல வந்து திமுக அரசுக்கு பின்னடைவு. ஸோ திமுக யாரையோ காப்பாற்றுறதுக்காக போராடுறாங்க, இதுல வந்து வேற யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க, தனிப்படை காவலர்களை மட்டும் வந்து கைது பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தது, அந்த நிகிதா அப்படிங்கிறவங்க யாரு, அவங்க யாரு மூலமாக வந்து இந்த காவல்துறையை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அவங்க யாருக்கு நெருக்கம், இந்த மாதிரியான எந்த தகவல்களும் வெளியில வரவே இல்லை. ஸோ இதைத்தான் வந்து நீதிமன்றமும் கேட்டுக்கிட்டு இருக்கு, மக்கள் மன்றத்திலையும் வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது. யார் வந்து அந்த நிகிதா, யார் சொல்லி இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற போது இன்னொரு பக்கம் முதல்வர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட் எதுக்காக அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஜூலை 1 முதல் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அந்த 2026 தேர்தலுக்காக ஒரு பிரச்சாரத்தை வந்து திமுக முன்னெடுக்கிறதா இருந்தது. நேற்று 1ஆம் தேதி அதை வந்து ஆரம்பிக்கிறதா இருந்தது. அது தொடர்பான ஒரு பிரஸ் மீட் தான். ஆனால் அதில் ஹைலைட் ஆன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருபுவனம் விஷயம்தான். இந்த பிரச்சனை தான் வந்து அதில் ஹைலைட் ஆச்சு. அதில் வந்து ஒரு பத்திரிகைக்காரர் கேள்வி கேட்டிருக்காரு அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் முடிஞ்சதுன்னா அந்த கேள்வியை மட்டுமாவது வந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் என்னோட Facebook வந்து கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த கேள்வி எப்படி கேட்குறது தெரியுமா? நீங்கள் வந்து நிறைய நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிற போது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சிலர் செய்யக்கூடிய தவறுகளால் இந்த ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் வருது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார். எப்படி பாருங்க, எந்த அளவுக்கு நெரேட்டிவ் செட்டிங் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
பூத்தேன் தியேட்டரை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே எப்பவுமே ஸ்ட்ராங் தான். ஆனா நீங்க இவ்வளவு ஒவ்வொரு இதுலயும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றீங்க. ஆனாலும் ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுனால சரியான முறையில உங்களுக்கு தகவல் சரியா சொல்லாதனாலதான் பிரச்சனையே வருது. இப்ப இந்த சிவகங்கை மாவட்டம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க மக்களுக்காக நலத்திட்டங்களை கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கம் அதிகாரிகள் ஒரு சிலர் தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்க போறீங்க?
என்ன தவறு செய்கிறாங்க?
இல்ல இப்ப வந்து இந்த சிவகங்கை மேட்டரை உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா 3 நாள் 2 நாள் சிவகங்கை விஷயம் அந்த
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துருமே. வந்தோம் எங்களை எப்போ தகவல்
லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் 2 நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
திமுக நல்லாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது, முதல்வர் நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார், ஆனால் இந்த அதிகாரிங்க தாங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அந்த கேள்வியே அப்படி இருந்தது. எப்பவுமே வழக்கமாக எப்படி இருக்கும், கேள்வி வந்து அவங்க ஒன் லைனில் கேட்பாங்க. இப்போ அண்ணாமலை சீமான் மாதிரி ஒரு கேள்விக்கு பதிலே வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஸ்டாலின்கிட்ட நேற்று கேட்கப்பட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லென்த்து, ஒரு பக்கத்துக்கு அந்த கேள்வி இருந்தது. அந்த கேள்வி அப்படியே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்டாலின் ஒரே ஒரு வரியில பதில் சொல்றாரு. அதான் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோமே, தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்துட்டோமே அப்படின்ட்டாரு. முடிஞ்சது கதை. இந்த அளவுக்கு வந்து மீடியாவை கைக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம். அந்த நெரேட்டிவ் செட்டிங், அதைத்தான் நான் வந்து திரும்பவும் சொல்றேன். இது வந்து ஒரு செட்டிங் பிரஸ் மீட் தான், அதை யாரும் மறுக்க முடியாது, அதை பார்த்தாலே தெரியும். ஆனால் அந்த கேள்விகள் கரெக்டான நேரத்தில் கேட்கப்படுது, அதுக்கு வந்து முதல்வர் அந்த மாதிரி பதில் சொல்றாரு, அது வந்து மக்களை போய் சேருது. ஏன்னா அதை வந்து ஹைலைட் பண்றதும் மீடியா தான். ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுத்துட்டாரு, ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. திமுகவுடைய ஊடகங்களும் உடன்பிறப்புகளும் எல்லாருமே இதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. நாங்கள் என்ன வந்து எடப்பாடி மாதிரி டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோமா? நாங்கள் யாரும் இதை நியாயப்படுத்தலையே, தகவல் தெரிஞ்ச உடனே முதல்வர் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக அதே நெரேட்டிவை அப்படியே கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து இந்த வழக்கு விசாரணை முடியுது, நீதிமன்றம் நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர் குடும்பத்தை திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெரிய கருப்பன் போய் நேரில் பார்க்கிறார். அவர் ஏற்கனவே வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் அந்த குடும்பத்துக்கிட்ட பேரம் பேசுறதுக்கெல்லாம் வந்து முயற்சி பண்ணாங்க. பட் இங்கே வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் நேராக அவங்க வீட்டுக்கு போய் உட்கார்ந்து பேசுறாரு. அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அங்கே இருந்துக்கிட்டே பெரிய கருப்பன் என்ன பண்றாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபோன் பண்றாரு.
அது ஸ்பீக்கர் ஃபோனில் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் கேமரா மீடியா எல்லாமே வந்து அதை அப்படியே லைவ் கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல பெரிய கருப்பன்ட்ட பேசுகிறாரு, அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட அந்த அஜித்குமாரோட தாயார் மற்றும் அவருடைய தம்பி இவங்ககிட்ட எல்லாம் பேசுகிறாரு. நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம், உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைப்பதற்கும் நீதி கிடைப்பதற்கும் நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்னு பேசுகிறாரு. அஜித்குமாரோடைய தம்பிக்கிட்ட உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படின்னு உறுதிமொழி கொடுக்குறாரு. முடிஞ்சது. இது எல்லாமே லைவ்ல போகுது. அழகாக வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் வந்து இவங்க கவர் பண்ணிட்டாங்க. இப்போ எதிர்க்கட்சிகள் இனி என்ன பண்ண முடியும்? இங்கே அதுதான் கேள்வி. எதிர்க்கட்சிகள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்கள் இருந்தது. இந்த 3 நாட்கள்ல எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணாங்க? அதிமுக சார்பில் வழக்கு போட்டாங்க, ஓகே. பாஜக சார்பில் எனக்கு தெரிஞ்சு எச் ராஜா அவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து அங்கேயே இருந்து பிரஸ் மீட்டும் கொடுத்தாரு. அவரும் இந்த நிறைய கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டார். பட் எச் ராஜா அவர்களுடைய பிரஸ் மீட் எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம வந்து பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. பட் அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தவெக இவங்க 4 கட்சிகள் இருக்காங்க. 4 பேரும் திமுகவை எதிர்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. 4 பேரும் அடுத்தது நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்றாங்க. அப்ப ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இங்க திமுகவுக்கு எதிராக என்ன பண்ணாங்க? ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம். திமுகவுக்கு வந்து ஏற்கனவே பிரஷர் இருக்கு, மீடியா பிரஷர் இருக்கு, மக்கள்கிட்ட இருந்து பிரஷர் இருக்கு, நீதிமன்றத்திட்ட இருந்து பிரஷர் இருக்கு. அப்போ எதிர்க்கட்சிகளும் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படின்லாம் வந்து கையில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இது எதையுமே வந்து செய்யாமல் எதிர்க்கட்சிகள் கோட்டை விட்டுட்டாங்க. அதுதான் உண்மை. லட்டு மாதிரி கையில் ஒரு பிரச்சனை கிடைச்சிருக்கு. திமுகவுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். திமுகவுக்கு எதிராக இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஓரணியில் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருந்தால் இங்கே திமுக அரசாங்கம் வந்து அந்த அழுத்தத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்படியே மெல்ட் ஆகிருப்பாங்க. ஏதோ ஒரு தவறு செய்வாங்க மேலும் மேலும் ஏதோ, ஏன்னா நம்ம அந்த ப்ரெஷரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தவறு செய்வாங்க. ஸோ அதைத்தான் வந்து திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது செய்யும். பயங்கரமான ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஒரு பக்கம் மீடியா, ஒரு பக்கம் நீதிமன்றம், ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள், ஒரு பக்கம் செலிபிரிட்டிஸ், ஒரு பக்கம் மக்கள், அத்தனை பேரும் சுற்றி நின்று அப்படியே என்ன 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 அப்படின்னு கேட்கிற போது தான் ஒரு அரசாங்கம் வந்து என்ன செய்யறதுனே தெரியாம எதையாவது செஞ்சு அதற்கு ஏதோ ஒரு எதிர்விளைவு வந்து அதையும் வச்சு எதிர்க்கட்சிகள் அரசியல் பண்றது தான் திமுகவுடைய ஸ்டைல். ஆனால் இங்க என்ன நடந்திருக்கு? திமுகவுக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட், அவங்க எதுவுமே பண்ணல. இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னேன் இல்லையா, திமுக என்னவெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுல வந்து எதிர்க்கட்சிகளுடைய ரோல் என்ன? எதிர்க்கட்சிகள் கேட்டுத்தான் இதை திமுக செஞ்சதுன்னு நம்ம இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. கோர்ட்ல போய் கேஸ் போட்டதோட சரி. அடுத்தது எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் எதிர்க்கட்சி தலைவரோ இல்லை முக்கியமான கட்சி தலைவர்களோ போய் பார்த்துருக்கணும். பார்த்து அவங்கள வந்து கண்ட்ரோல் எடுக்கணும். கண்ட்ரோல் எடுக்கணும் இந்த சென்ஸ், அவங்கள வந்து அரசாங்கம் வந்து நெருங்க விடக்கூடாது. ஏன் அப்படின்னா அரசாங்கம் நெருங்கிருச்சு அப்படின்னா அவங்க தான் நிவாரண தொகை கொடுக்க போறாங்க, அவங்க தான் இந்த அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸு ப்ளஸ் அந்த நிவாரணம் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏழை எளிய நடுத்தர மக்கள். அப்படி இருக்கிற போது அவங்க வந்து அரசாங்கத்தை எதிர்த்து போராடணும் அப்படின்னு நினைக்கிறது அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். எதிர்க்கட்சிகள் அங்கே இருந்தது அப்படின்னா அரசாங்கம் அந்த இடத்துல நெருங்கிறதுக்கு பயப்படும். ஏன்னா இதற்கு முன்னாடி திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது அதுதான் நடந்தது. அரசாங்கத்தை வந்து நெருங்க விட மாட்டாங்க, ஆளும் கட்சியை வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நெருங்க விட மாட்டாங்க. அவங்களுடைய கோபத்தை அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த சுற்றியுள்ள மக்கள் பிளஸ் அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மக்களுடைய கோபம் அனைத்தையும் அணையாம அப்படியே பாதுகாக்கிறது தான் எதிர்க்கட்சிகளோட வேலையா இருந்தது. திமுக அதை சரியாக செய்தது. இன்னைக்கு 3 நாட்களாச்சு. சனிக்கிழமை நைட்டே வந்து அஜித்குமார் மரணம் அடைந்து விட்டார். அதற்கு பிறகு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாட்கள், 3 நாட்களை எதிர்க்கட்சிகள் ஒண்ணுமே பண்ணல. யாரை குறை சொல்றது இல்லை. இப்ப எதிர்க்கட்சிகள் கோட்டை விட்டதை திமுக பக்காவா வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்க கரெக்டா வந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணி இந்த திமுகவுக்கு இந்த விஷயத்தால் ஏற்படக்கூடிய டேமேஜை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. ஒன்னே ஒன்று, நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது, நீதிமன்றத்தில் அவங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. அதற்கும் வந்து ஃபைனல் ஒரு செக்மேட்டாக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த வழக்கை நான் சிபிஐக்கு மாத்துறேன்னு சொல்லிட்டார். ஃபினிஷ்டு. இப்போ இனிமே வந்து எதிர்க்கட்சிகள் என்ன பண்ண முடியும்? இப்போ இதற்கு மேலே எதிர்க்கட்சிகள் போராடினாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க? அதிகபட்சம் அவங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கும்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும், நிவாரணம் வேண்டும். நிவாரணம் கொடுத்தாச்சு. பாதிக்கப்பட்ட மரணமடைந்த அந்த அஜித்குமாருடைய தம்பிக்கு ஒரு அரசு வேலை, நிரந்தர வேலை அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்தினாரு. அதற்கு பதிலாக வந்து எதிர்க்கட்சிகள் என்ன கேள்வி கேட்பாங்க? இல்லை இல்லை, இதுல வந்து சந்தேகம் இருக்கு, நாங்கள் வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு இறங்குவாங்க. அதையும் ஸ்டாலின் பண்ணிட்டாரு. இதற்கு மேல எதிர்க்கட்சிகளுக்கு ஏதாவது வேலை இருக்கா இங்க? அப்போ எதிர்க்கட்சிகள் வந்து இங்க ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துல இங்க திமுகவை வந்து கார்னர் பண்ண வேண்டிய எதிர்க்கட்சிகள் மொத்தமா கோட்டை விட்டு இங்க திமுக என்ன பண்ணியிருக்காங்க? முதல்ல டேமேஜ் கண்ட்ரோல் மோட்ல இருந்தவங்க இது அப்படியே தங்களுக்கு சாதகமாக மாத்தி இந்த பிரச்சனையிலையும் அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்கோர் பண்ணிட்டாரு. அதுதான் உண்மை. இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் இந்த பிரச்சனையை பத்தி பேசி பாருங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க? சார் அதான் அவர் பண்ணிட்டாரு சார், அவங்க காவல்துறை அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அவரை கைது பண்ணிட்டாங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கேஸை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க, அதற்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சு நாங்கள் நிவாரணம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க, முதல்வரே வந்து நேரில் பேசிக்கிட்டாரு, கடைசியாக வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இதுக்கு மேலே எப்படிங்க ஒரு அரசாங்கம் செயல்பட முடியும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. நியாயம் தானே? இப்போ இதற்கு இடையில வந்து ஸ்கோர் பண்ண வேண்டியது எதிர்க்கட்சிகள். அவங்க அவங்களுடைய வேலையை சரியா செய்யாம போனதுக்கு நம்ம திமுகவை குறை சொல்ல முடியுமா என்ன? திமுக கரெக்டாக அவங்க வேலையை செஞ்சிருக்காங்க, எதிர்க்கட்சிகள் அவங்க வேலையை செய்யவே இல்லை. இதுதான் வந்து இந்த பிரச்சனையில நடந்திருக்கு. அப்போ லட்டு மாதிரி ஒரு பிரச்சனை கையில் கிடைச்சிருக்கு. திமுகவுக்கு எதிராக மக்களுடைய கோபத்தை திருப்ப வேண்டிய எதிர்க்கட்சிகள் அப்படியே கோட்டை விட்டுட்டாங்க, ஒண்ணுமே செய்யலை. இப்போ நம்ம வந்து ஆறுதல் படுத்திக்கலாம், இல்லை இல்லை இந்த ஆட்சியில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த ஆட்சியில் 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு, இந்த ஆட்சியில் வந்து காவல்துறை கட்டுப்பாட்டிலேயே இல்லை, இதெல்லாம் இன்னைக்கு மக்கள் பேசுகிறாங்க இல்லையா அப்படின்னு நம்ம வேணா ஆறுதல் பட்டுக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய மனசாட்சிக்கும் தெரியும். எதிர்க்கட்சியாக இருக்கிறவங்களும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து கிரேட் எஸ்கேப்பா அப்படின்னு அவங்க வந்து நிம்மதியாக வந்து களமாடுவாங்க. எப்படா இதை வந்து தாண்டறது, என்னடா பண்ணுறது, இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சே அப்படின்னு வந்து அப்படியே பதை பதைப்பில் இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து வெளிப்படையாக வந்து திமுகவுடைய அந்த ஸ்டெப்ஸை எல்லாம் வந்து பாராட்ட போகிறாங்க. கூட்டணி கட்சிகளாகட்டும் மீடியாவாகட்டும் எல்லாரும் ஒரே குரலில் என்ன சொல்ல போகிறாங்க பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் எவ்வளவு துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு பாருங்க, இதுதான் வந்து ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகு, இதுதான் வந்து ஒரு நல்ல முதல்வருக்கு அழகுன்னு இப்படின்னு எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. எதிர்க்கட்சிகளுடைய குரல் வந்து மக்கள் மத்தியில் எடுபடாது. இன்னைக்கு திமுகவுடைய அரசியலை, திமுகவுடைய மீடியா பவரை எதிர்க்கட்சிகளால் சமாளிக்கவே முடியவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் எதுவுமே செய்யறதில்லை, அவங்க எதற்குமே தயாராகவும் இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும், அதிமுக தான் வந்து ஆட்சிக்கு வரும், அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி களத்தில் என்ன பண்றாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சி அதிமுக இருக்காங்க, அவங்களுக்கு வழி விட்டு ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேயாவது அதிமுகவும் பாஜகவும் இணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை வந்து நேற்றோ நேற்று முன்தினமும் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா கீழே வந்து கட்சி பலப்பட்டிருக்கும், கட்சிக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்திருக்கும், இந்த இரண்டு கட்சியும் ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். அப்போ இந்த ஒற்றுமையை காட்டி திமுகவை மிரட்டியிருக்கலாம். இந்த ஒற்றுமையே வந்து திமுகவை பதட்டத்தில் ஏதாவது தப்பு பண்ண வைக்கும், அதை வைத்து அரசியல் செய்திருக்கலாம். இத்தனை விஷயம் இருக்கு, எதையுமே பண்ணல. எங்கிருந்து வந்து திமுக ஆட்சியை நீங்க அகற்றுவீங்க? நான் இங்க பேசுறது வந்து பியூர் பாலிடிக்ஸ். அரசியல் கட்சிகள் என்ன செய்யணும், என்ன செஞ்சிருக்கணும், அதை மட்டும்தான் நான் வந்து இங்கே பேசுகிறேன். இதில் வந்து விருப்பு வெறுப்புகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் நம்ம இந்த இடத்துல வந்து என்ன செய்திருக்கணும், யார் என்ன செய்திருக்காங்க, யார் செய்தது சரி, யார் செய்தது தவறு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்கேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.